வணக்கம், இது உங்கள் Blue Real Estate. இன்றைக்கி நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு அருமையான லே அவுட் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு லே அவுட்டுங்க இது. நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அப்படின்னாலுமே இது கள்ளக்குறிச்சிக்கும் சின்ன சேலத்துக்கும் சென்டரான பிளேஸில் இருக்குது. ஸோ நல்ல ஈஸியான அக்சசபிளான ஒரு இடம், கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இன்றைக்கே நீங்கள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் இது நல்ல ஒரு விலைக்கு விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எங்கே இருக்குன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் இந்திலி ஊராட்சி இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ இந்த மனையோடைய ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாங்களா? ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா கள்ளக்குறிச்சி போயிடலாம். இந்த பக்கம் பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கன்னா சின்ன சேலம் வந்துடலாம். ஆனால் நான் தான் சொன்னேன் இல்லையா, பத்து நிமிஷம் ட்ராவல், அதாவது நடுவில் இருக்குது கள்ளக்குறிச்சிக்கும் சின்ன சேலத்துக்கும் நடுவில் இருக்குன்னு. ஸோ பத்து நிமிஷம் ட்ராவல் தான் ரெண்டு பக்கமுமே. சரிங்களா? நீங்கள் பைபாஸ்க்கு வரணும் அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதும், ஆர்கேஎஸ் காலேஜுக்கு வந்துடலாம். ஆர்கேஎஸ் காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குங்க. ரெண்டு நிமிஷத்தில் ஆக்ஸாலிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு பேருந்து வசதி இருக்குங்க. மனைப்பிரிவுக்கு பக்கத்துலேயே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது அரசு மருத்துவமனை இருக்குது. நம்ம மனைப்பிரிவில் வந்து வீடுகளும் இருக்குது. வீடுகளும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ சுற்றிலுமே வீடு இருக்குது, நடுவுலையும் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்மளுடைய மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கு. குடிநீர் வசதி இருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே நமக்கு குடிநீர் வசதி இருக்குது. அதுவும் இல்லாமல் தெருவிளக்கு, அதாவது மின் விளக்கு வந்து அமைச்சிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் இதில் இபி சர்வீஸ் எடுக்கணும் அப்படின்னாலுமே பிரச்சனை கிடையாது, கம்பம் இருக்குது. ஓகேவா? ஒரு எழுபது பர்சன்டேஜ் பிளாட் வந்து சேல் ஆகிடுச்சுங்க. இன்னும் ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்குது. இந்த முப்பது பர்சன்டேஜும் நீங்கள் ரொம்ப டிமாண்டான ஒரு லொக்கேட் லொக்கேஷன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கும் ஃப்யூச்சரில். சரிங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள், பைபாஸில் வந்து காரு பைக்கு எல்லாம் போயிட்டு இருக்கிறது தெரியும். ஸோ இங்கேருந்து பார்த்தாவே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. இது இருக்கிறதுலே எனக்கு தெரிஞ்சு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டோட கம்மியான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த இந்த ஏரியாவில் இன்னும் அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து கம்மியான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஏரியா. சரிங்களா? டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவ்டு ரெண்டுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை சைட் விசிட் கூப்பிட்டு போவாங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இந்த இடத்த நீங்கள் உங்களுக்கு தான் மாற்றிக்க முடியும். Okay, thank you.